ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 14/12/1978. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தடைகளிலிருந்து விடுபடுவதற்கான சுலப வழி. பாப்தாதா எப்பொழுதும் காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட தன்னுடைய செல்ல குழந்தைகளை அன்பு நிறைந்த பார்வையோடு தன்னுடைய மிக உயர்ந்த கிரீடத்துக்கு சமமான மிக உயர்ந்த குழந்தைகளை அதே பல மடங்கு பாக்கியம் நிறைந்த ரூபத்தில் பார்த்து கொண்டே பிரிந்து சென்ற கல்பத்து குழந்தைகள் எவ்வளோ உயர்ந்த பதவியை அடைவதற்கு தகுதி ஆகியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்து எப்பொழுதும் குஷி அடைகிறாங்க. ஒவ்வொரு குழந்தையினுடைய தகுதி, ஒவ்வொரு குழந்தையினுடைய விசேஷம் பாப்தாதாவின் எதிரில் எப்பொழுதும் தெளிவாக இருக்குது. மேலும் பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையினுடைய விசேஷத்தின் மதிப்பை தெரிந்து கொண்டு ஒவ்வொருவரையும் விலைமதிக்க முடியாத ரத்தனம் அப்படின்னு நினைக்கிறார். சகயோகி குழந்தைகள் எப்பொழுதும் பாப்தாதாவின் நினைவு சொரூபத்தில் இருக்கிறார். பாப்தாதா தன்னுடைய விதவிதமான விலைமதிக்க முடியாத ரத்தனங்களின் கூடவே தான் எப்பொழுதும் இருக்கிறார். அந்த மாதிரி விலைமதிக்க முடியாத ரத்தனம் யாரை தந்தை தன்னுடைய கழுத்தின் மாலையாக ஆக்கியிருக்கிறார், இதய சிம்மாசனதாரியாக ஆக்கியிருக்கிறார், கண்களின் மணிகளாக ஆக்கியிருக்கிறார், தலையின் கிரீடமாக ஆக்கியிருக்கிறார், உலகத்தில் தன்னுடன் சேர்த்து பூஜைக்குரியவர்களாக ஆக்கியிருக்கிறார், அநேக பக்தர்களின் இஷ்ட தேவதைகளாக ஆக்கியிருக்கிறார். அப்படின்னா அந்த மாதிரி சுய கௌரவத்தில் நீங்கள் எப்பொழுதும் நிலைச்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறார். எந்த பார்வையோடு பாப்தாதா பார்க்குறாங்களோ மற்றும் உலகின் தேவதை அப்படிங்கிற அதே சொரூபத்தில் எப்பொழுதும் நிலைச்சிருக்கீங்களான்னு கேட்குறார். இன்று தந்தை மற்றும் தாதா, அதாவது பிரம்ம பாபா, இவங்களுக்கு இடையே குழந்தைகளை பற்றி ஆன்மீக உரையாடல் நடந்துட்டு இருந்தது. பாப்தாதா சொன்னாங்க, சகஜ யோகி குழந்தைகள், ராஜ ரிஷி குழந்தைகள் சென்று கொண்டிருக்கும் போதே அதிவேகத்திற்கு பதிலாக சில நேரம் நின்றுடுறாங்க. ஏன் நிற்கிறாங்க? தன்னுடைய வாழ்க்கையின் எதிர்காலத்தின் உயர்ந்த இலக்கு தெளிவாக தென்படலையா? இனி என்ன நடக்கும் அப்படிங்கிற இந்த கேள்விக்குறியினுடைய பரீட்சை எதிரில் வருது. அதன் காரணமாக அதிவேகம் மற்றும் தீவிர முயற்சி மாறி வெறும் முயற்சியினுடைய ரூபத்தில் ஆகிடுது.
வந்திருக்கக்கூடிய தடையை அகற்றுவதற்கு மற்றும் பாறையை கடந்து செல்வதற்கான தைரியம் குறைஞ்சிருது. ஆகினால சென்று கொண்டிருக்கும் போதே களைப்படைந்துடுறாங்க. சிலர் களைப்படைஞ்சிடுறாங்க, சிலர் மனமுடைந்து போயிடுறாங்க. அதாவது தன்மேல் உள்ள நம்பிக்கையை இழந்தவர்களாக ஆகிடுறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் தந்தையினுடைய ஆதரவு கிடைத்த போதிலும் தன்னை ஆதரவு அற்றவர்களாக அனுபவம் செய்கிறாங்க. ஆனால் பாப்தாதா ஒரு நொடிக்கான சுலபமான சாதனம் மற்றும் எந்த ஒரு தடையிலிருந்து விடுபடுவதற்கான வழியாக அவ்வப்பொழுது என்ன கூறி வந்திருக்கிறாரோ அதை மறந்துடுறாங்க. ஒரு நொடியில் தன்னுடைய சொரூபம், அதாவது ஆத்மீக ஜோதி சொரூபம், மேலும் காரியத்தில் கருவி அப்படிங்கிற உணர்வு சொரூபம், அப்படி இந்த டபுள் லைட் சொரூபம் ஒரு நொடியில் உயர தாண்டுதலை செய்விக்கக்கூடியது. ஆனால் குழந்தைகள் என்ன செய்கிறாங்க? உயரை தாண்டுவதற்கு பதிலாக பாறையை உடைக்க தொடங்கிடுறாங்க, அகற்றுவதில் ஈடுபட்டுடுறாங்க. இதன் காரணமாக அவங்கவுங்களுடைய சக்திக்கு ஏற்ப என்ன தைரியம் மற்றும் உற்சாகம் இருக்குதோ அது அதிலேயே முடிவடைந்துடுது. மேலும் களைப்படைஞ்சிடுறாங்க அல்லது மனமுடைஞ்சு போயிடுறாங்க. அந்த மாதிரி குழந்தைகளின் கடுமையான உழைப்பை பார்க்குறார் அப்படின்னா பாப்தாதாவுக்கும் இரக்கம் வருது. தாண்டிடுங்க, மேலும் ஒரு நொடியில் கடந்துடுங்க அப்படிங்கிற இதை மறந்துடுறாங்க. அப்படி இன்று இந்த ஆன்மீக உரையாடல், குழந்தைகள் என்ன செய்கிறாங்க மற்றும் பாப்தாதா என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது நடந்துட்டுருக்குது. எளிய வழியை கூட கொஞ்சம் மறந்துவிட்ட காரணத்தினால அவங்களே களைப்படையும் அளவுக்கு கடினமாக்கிடுறாங்க. வேறு என்ன செய்கிறாங்க? தன்னுடைய வீணான எண்ணங்களின் புயலை அவங்களே உருவாக்குறாங்க. மேலும் அதே புயலில் அவங்களே ஆடிடுறாங்க. தன்னுடைய நிச்சயத்தினுடைய அஸ்திவாரம் மேலும் அநேக விதமான பிராப்திகளின் ஆதாரத்தில் அவங்களே ஆடி போயிடுறாங்க. விநாசம் ஆகுமா அல்லது ஆகாதா ஒன்றும் தெரியலை. பகவானுடைய மகா வாக்கியம் சரியா அல்லது இல்லையா? உலகின் எதிரில் நிச்சயத்தோடு சொல்லவா அல்லது வேண்டாமா? குப்தமாக இருப்பதா அல்லது வெளிப்படுத்துவதா? சேமிப்பு செய்யவா அல்லது சேவையில் ஈடுபடுத்தவா? குடும்பத்தை கவனிக்கவா அல்லது சேவையில் ஈடுபடுத்தவா? கடைசியில் என்ன ஆகுமோ? தந்தையோ நிராகாரமானவர் மற்றும் ஆக்காரியாக ஆகிட்டார். சாக்காரத்தில் எதிர்கொள்வதோ நாங்கள் தான். இந்த மாதிரி வீணான எண்ணங்களினுடைய புயலை உருவாக்கி தன்னையே மேலே கீழே ஆட வைக்கிறார்.
தன்னுடைய நிச்சயத்தின் அஸ்திவாரத்தை ஆட்டிடுறாங்க. அப்படி புயல் ஒருவரை எங்கேயோ கொண்டு சேர்த்துடும். அதே போல வீணான எண்ணங்களினுடைய புயல் தீவிரமாக முயற்சி செய்பவர்களில் இருந்து சாதாரண முயற்சி செய்பவரின் பக்கம் எடுத்து செல்லும். பாபா சொல்கிறாங்க, அந்த மாதிரி புயலில் வராதீங்க அப்படின்னு. பாப்தாதா அந்த மாதிரி குழந்தைகளை பார்த்து, இதுவரையிலும் ட்ரஸ்டியாக இருக்கீங்களா அல்லது குடும்பஸ்தனா அப்படின்னு கேட்குறாங்க. ட்ரஸ்டியாக இருக்கிறீங்க அப்படின்னா பொறுப்பாளர் யார்? தந்தையா அல்லது நீங்களா? எப்போ தந்தையின் பொறுப்பாக இருக்குது அப்படின்னா ஆகுமா அல்லது ஆகாதா, என்ன ஆகும் அப்படிங்கிற இது தந்தையின் பொறுப்பா அல்லது உங்களுடையதா அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சய புத்தியினுடைய முதல் அடையாளம் என்னவாக இருக்கும்? நிச்சய புத்தி அப்படின்னா எப்பொழுதும் கவலையற்று இருக்கிறவங்க. நிச்சய புத்தி அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, எப்பொழுதுமே கவலையற்று இருக்கிறவங்க. எப்போ தந்தை உங்களுடைய அனைத்து கவலைகளையும் தன்மேல் எடுத்துக்கொண்டார், அதற்கு பிறகு நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்கன்னு கேட்குறாங்க. விநாசம் ஆகுமா அல்லது ஆகாதா, மேலும் எப்பொழுது ஆகும் அப்படிங்கிற இந்த கவலை பிராமண வாழ்க்கையில் ஏன் இருக்குது? பிராமண வாழ்க்கை வைரத்துக்கு சமமான வாழ்க்கை, தந்தையோடு சந்திப்பை செய்யும் வாழ்க்கை, முன்னேறும் கலைக்கான வாழ்க்கை, அனைத்து பொக்கிஷங்களால் நிரம்பிய வாழ்க்கை, அனைத்து அனுபவம் நிரம்பிய வாழ்க்கை. அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கை உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. விரைவிலேயே முடிக்க விரும்புகிறீங்களா நீங்கள்? ஏதாவது கஷ்டம் மற்றும் சிரமங்கள் இருக்குதா? பக்தி மார்க்கத்தில் இந்த அதீந்திரிய சுகத்தின் வாழ்க்கையின் நாட்கள் 1லிருந்து 100 மடங்கு ஆகிடணும் அப்படின்னு தான் அழைச்சிங்க. மேலும் இப்போ கலப்படைஞ்சிட்டிங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. அந்த மாதிரி எண்ணம் வைக்கிறவங்க மேலே பாப்தாதாவுக்கு சிரிப்பு வருதுங்கிறாங்க. அந்த மாதிரி எண்ணம் வைக்கும் அளவுக்கு என்ன பிராப்தி இல்லை உங்களுக்கு? எப்பொழுதும் நன்மையே செய்யும் தந்தை அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, நன்மையே பயக்கும் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, என்னென்ன பகவானுடைய மகா வாக்கியங்களோ அதில் அநேக விதமான நன்மை அடங்கி இருக்குது. ஏன் சொன்னார் மற்றும் எப்படி சொன்னார் அப்படிங்கிற இந்த எண்ணத்தினால நிச்சய புத்தியினுடைய அஸ்திவாரத்தை ஏன் அசைக்கிறீங்கன்னு பாபா கேட்குறாங்க. ஒருவேளை அந்த மாதிரி சிறு சிறு புயல்களில் அஸ்திவாரம் ஆடுது அப்படின்னா மகா விநாசத்தின் மகான் புயல்ல எப்படி நிலைத்து நிற்க முடியும்?
இதுவோ தன்னுடைய ஒரு வீணான எண்ணங்களின் புயல் மட்டும்தான். ஆனால் மகா விநாசத்திலோ அநேக விதமான புயல்கள் நாலாபுறங்களிலும் இருக்கும். அப்போ என்ன செய்வீங்கன்னு கேட்குறாங்க. இந்த சின்னம் சிறு விஷயத்தில் இதுக்காக நேரமும் கிடைச்சிருக்கு, துணையும் கிடைச்சிருக்கு, அநேக விதமான பொக்கிஷங்களும் கிடைச்சிருக்குது. பிராப்தி ஆகி கொண்டிருக்கும் போதே முடிவினுடைய விருப்பத்தை ஏன் செய்கிறீங்க? சுகமான நாட்கள் வருது அப்படின்னு பொறுமையாக இருங்கங்கிறாங்க பாபா. எப்பொழுது மற்றும் ஏன் அப்படிங்கிற தைரியமற்றவர்களாக ஆகாதீங்க. தன்னுடைய வீணான எண்ணங்களினுடைய புயலை முடிவு கட்டுங்க. செல்வந்தன் ஆகுங்க, சக்தி நிறைந்தவராக ஆகுங்க. எப்பொழுதுமே நிச்சய புத்தி உடையவராக இருங்க. நன்மையே பயக்கும் தந்தை மற்றும் நன்மையே பயக்கும் நேரத்தின் ஒவ்வொரு வினாடியின் லாபத்தை எடுத்துக்குங்க. முழு கல்பத்தில் அந்த மாதிரி செல்வம் நிறைந்த பாக்கியம் நிறைந்த நாட்கள், பாக்கியத்தை உருவாக்குபவரினுடைய தொடர்பு இருக்கும் நாட்கள் மீண்டும் வரப்போவது கிடையாது. விநாச நேரத்திலும் இந்த பிராப்தியின் காலத்தை நினைவு செய்வீங்க. ஆகையினால நாடகப்படி நன்மைக்காக நாடகத்தில் என்னென்ன காட்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றனவோ அதை திரிகால தரிசியாகி தைரியம் மற்றும் உற்சாகம் நிறைந்த சக்திசாலியான ஆத்மாக்களாகி நீங்களும் சக்திசாலியாக இருங்கள் மற்றும் உலகத்தையும் சக்திசாலியாக ஆக்குங்கிறாங்க பாபா. பாறையை உடைக்கிறதுல களைப்படையாதீங்க, தன்னுடைய புயலால் ஆடாதீங்க, உறுதியாக இருங்க. என்ன செய்றீங்க மற்றும் என்ன செய்யணும் அப்படின்னு புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இதே ஆன்மீக உரையாடல், அதாவது குழந்தைகள் என்ன விளையாட்டை காண்பிக்கிறாங்க என்பது தான் நடந்தது. இப்போ சக்தி நிறைந்த விளையாட்டை விளையாடுங்க, அதன் மூலம் மற்ற அனைத்து விளையாட்டும் முடிவடைஞ்சிடட்டும். மனமுடைந்து போவதற்கு பதிலாக இதயம் எப்பொழுதும் குஷியடைந்து விடட்டும். இப்போ அந்த மாதிரியான எண்ணத்தை இந்த மகான் யஜ்யத்தில் ஆகுதியாக போட்டுட்டு போங்க. உடன் எடுத்துட்டு போகாதீங்க. நிரந்தரமாக ஸ்வாகா. எப்போ நீங்களே ஸ்வாகா ஆகியிருக்கீங்க அப்படின்னா இந்த எண்ணம் எப்படி வர முடியும்? ஆகையினால இப்பொழுது ஸ்வாகா என்பதற்கு போக் வைத்து செல்லுங்க. சக்திசாலியான எண்ணங்கள் அப்படிங்கிற மலர்களின் போக் வைங்க.
எந்த போகு வைக்கணும் அப்படின்னு புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. அந்த மாதிரி எப்பொழுதும் கவலையற்ற, எப்பொழுதும் நிச்சய புத்தி உடைய, ஒவ்வொரு மகா வாக்கியத்தின் மகான் அர்த்தத்தை தெரிந்திருக்கக்கூடிய எண்ணத்துக்கும் ட்ரஸ்டி, அதாவது எது தந்தையினுடைய எண்ணமோ அதுவே குழந்தைகளுடைய எண்ணம். அந்த மாதிரி மனம் புத்தி சமஸ்காரத்தில் சமமான பாப்தாதாவின் நெருக்கமான ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு சந்திப்பு. பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையையும் அனைவரையும் விட உயர்ந்த ஆத்மாவின் ரூபத்தில் பார்க்குறாங்க. ஏன்னா உலக நூல் எத்தனை தான் உயர்ந்த ஆத்மாக்கள் இருந்தாலும் உங்கள் எதிரில் அவங்க என்ன ஒன்றுமே இல்லை. அந்த ஆத்மாக்கள் தன்னுடைய அழியாத தந்தையின் விசேஷ படைப்பாகிய சொர்க்கத்தின் அதிகாரி ஆக முடியாது அப்படின்னா அவர் நிலைதான் என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எந்த குழந்தை தந்தையின் சொத்தின் உரிமையிலிருந்து வஞ்சிக்கப்பட்டு விட்டார் அப்படின்னா அவங்க நிலை என்ன? அப்படி எவ்வளவு பெயர் பெற்ற ஆத்மாக்களாக இருந்தாலும் உங்களுடைய உயர்ந்த பிராப்தியின் எதிரில் அவங்க ஒன்றுமே இல்லை. அப்படி அனைவரையும் விட உயர்ந்தவர்கள் ஆனீங்க இல்லையா? இன்றைய உலகின் ஜனாதிபதி கூட உங்களை பார்த்து பிரம்மா குமாரருக்கு பதிலாக ஜனாதிபதி ஆகிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஆவீங்களா? இல்லைதான் இல்லையா? ஏன்னா எங்கே இன்றைய பழைய உலகத்தின் அற்ப காலத்து பதவி, எங்கே நிரந்தரமான பதவி அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கீங்க. அப்படி என்ன அளவில் கூட புத்தி அங்கே வளைந்து கொடுக்க முடியாது. ஏன்னா எப்பொழுது ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா ஆகுறீங்க அப்படின்னா இது எப்படிப்பட்ட நிலை? இவங்களோ கிரீடமற்ற ராஜாக்களாகவும் இல்லை ராஜாக்களிலோ சக்தி இருக்கும். அது எங்கே இருக்குது? ஒன்று கிரீடமற்றது, இன்னொன்று சக்தி இல்லாதது. அப்படின்னா அங்கே பார்வை மூழ்குமா என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அந்த மாதிரி உயர்ந்த நிலை மற்றும் மகா நிலையை எப்பொழுதும் நினைவில் வைங்க. எப்பொழுதும் நினைவு சொரூபம் இருப்பதனால அனைத்து பிராப்தி அனுபவம் செய்ய முடியும். கொஞ்சத்தில் திருப்தி ஆகுபவராக இருக்கக்கூடாது. கொஞ்சத்தில் யார் திருப்தி ஆவாங்க? பக்தர்கள். அப்படி நீங்கள் பக்தனோ இல்லையே, அதிகாரி தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதிகாரிக்கு தன்னுடைய அதிகாரத்தின் அனுபவம் இருக்கும். இன்று வீட்டில் இருக்கிறவங்க தன்னுடைய முழுமையான அதிகாரத்தை கேட்குறாங்க. வேலைக்காரன் கூட முழு அதிகாரத்தை கேட்பார். ஒருவேளை கொஞ்சம் குறைந்தது அப்படின்னாலும் என்னுடைய அதிகாரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்வார். தந்தையும் அனைத்து அதிகாரத்தையும் கொடுப்பவர் அப்படின்னா அனைத்து அதிகாரத்தையும் பிராப்தி செய்யுங்க.
பக்தனாக இல்லாமல் அதிகாரி ஆகுங்கிறாங்க பாபா. பக்த ஆத்மா எதுவரை பிராமணன் ஆகலையோ அதுவரை சொர்க்கத்தில் வர முடியாது. பக்தனில் இருந்து பிராமணன் ஆகணும், பிறகு பிராமணனில் இருந்து தேவதை ஆகணும். பக்த தன்மையினுடைய அம்சம் மாத்திரமும் இருக்க வேண்டாம். இதைத்தான் சம்பூர்ண அதிகாரி அப்படின்னு சொல்றதுங்கிறாங்க பாபா. பக்தன் மற்றும் பகவானினுடைய சந்திப்பு, குழந்தைகள் மற்றும் தந்தையினுடைய சந்திப்பு, இரண்டிலுமே இரவு பகலுக்கான வித்தியாசம் இருக்குது. அப்படி எந்த சந்திப்பு பிடிச்சிருக்குன்னு கேட்குறாங்க. மாயாவின் வசமாகி விட்டீங்க இல்லையா அப்படின்னா எந்த ரூபத்தில் சந்திக்கிறீங்க? மாயாவினுடைய வசமாகிடுறீங்கன்னா எந்த ரூபத்தில் சந்திக்கிறீங்க? கிருபை செய்யுங்க, ஆசீர்வாதம் கொடுங்க, சக்தி கொடுங்க. என்ன செய்வது, எப்படி செய்வது, ஏதாவது வழி கொடுங்க. எங்களிடம் மாயாவை அனுப்பாதீங்க. இது பலகீனம் தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. மகாவீரன் என்னிடம் எதிரிகள் வரக்கூடாது, நான் மகாவீரன் ஆவேன் என்றால் அவர் என்னென்ன சொல்வாங்க? மகாவீரனோ எதிரியை வா வா அப்படின்னு அழைப்பார். மேலும் நான் வெற்றி அடைபவன் அப்படின்னு சொல்வார். மகாவீரன் சோதனையை பார்த்து பயப்பட மாட்டார், சவால் விடுவாங்க. ஏன்னா மூன்று காலத்தையும் தெரிந்தவராக இருக்கிற காரணத்தினால நான் ஒவ்வொரு கல்பத்திலும் வெற்றி அடைபவன் அப்படின்னு தெரிஞ்சிருக்கிறாங்க. நல்லது. ராஜஸ்தான் மற்றும் இந்தூர் மண்டலத்தின் பார்ட்டிகளோடு பாப்தாதா தனிப்பட்ட முறையில் சந்திக்கிறாங்க. ராஜஸ்தானுக்கு மிகுந்த வரதானம் கிடைச்சிருக்கு. முதல்ல சேவையினுடைய சாதனம் பரிசாக ராஜஸ்தானுக்கு கிடைச்சிருக்கு. முதல் முதல் தீர்த்தஸ்தானமும் ராஜஸ்தான் இல்லையா? தந்தை மற்றும் பிரம்ம பாபா இருவரினுடைய வரதானம் ராஜஸ்தானுக்கு இருக்குது. வரதானம் பலனையும் அவசியம் கொடுக்கவே கொடுக்கும் இல்லையா? ஆனால் எந்த நேரம் கொடுக்கும், அந்த நேரத்தை பார்த்து கொண்டிருக்கீங்க. மேலாவின் கூடவே விசேஷ ரூபத்தில் அந்த மாதிரி சூழ்நிலையை உருவாக்குங்க. எப்படி காந்தம் அனைத்தையும் தன் பக்கம் ஈர்த்துடுதோ அந்த மாதிரி ஆன்மீக சூழ்நிலை ஆத்மாக்களை தன் பக்கம் ஈர்க்கணும். இதுதான் மேலாவினுடைய வெற்றி. விசேஷ கவனம் வச்சு ஒவ்வொரு துறையை சேர்ந்த ஆத்மாக்களையும் இந்த மேலாவினுடைய சாதனம் மூலமாக நெருக்கத்தில் கொண்டு வாங்க. சாதனம் மிகவும் ஈர்க்கக்கூடியது. சாதனத்தின் முழு லாபத்தை எடுங்க. அனைவருக்கும் செய்தி சென்றடையணும். கடுமையாக உழைப்பதனால அவசியம் பலன் கிடைக்குங்கிறாங்க பாபா. ராஜஸ்தானினுடைய எண்ணிக்கை அதிசயத்தினுடைய பட்டியலில் வந்துடுச்சு அப்படிங்கிற அந்த ஒரு நாளும் அவசியம் வரும். இதற்காக பரோபகாரியாக மட்டும் ஆகுங்க.
பரோபகாரி மூலம் உலகத்துக்கு உபகாரி ஆயிடுவாங்க. பாப்தாதாவினுடைய விசேஷ பூமி எதன் மேல் தந்தையினுடைய பார்வை பட்டுதோ அது அவசியம் பலன் கொடுக்கும். ராஜஸ்தானுடைய மகிமையை தந்தை தெரிஞ்சிருக்கிறார். ராஜஸ்தானில் இருக்கிறவங்க அதை குறைவாக தெரிஞ்சிருக்கிறாங்க. என்ன ஆக போகுது அப்படின்னு தந்தை தெரிஞ்சிருக்கிறார். ஆகும். பிறகு நீங்கள் சொல்லுங்க, முக்கிய தலைமையகமும் ராஜஸ்தானில் இருக்குதான் இல்லையா? ஆகையினால அக்கம் பக்கத்திலும் அவசியம் ஈர்க்கக்கூடிய நிலையங்கள் உருவாகும். அந்த நேரமும் வரும். சாகார பாபாவினுடைய முதன் முதற் பார்வை எங்கு போச்சு? ராஜஸ்தான் மேல்தான் இல்லையா? அப்படின்னா ஏதாவது விசேஷம் இருக்கும் இல்லையா? இப்பொழுது நேரம் எப்போ வந்துவிட்டதோ, திரை விளக்கப்பட்டதோ, அப்போ காட்சி எதிரில் வந்துடும். நல்லது. அடுத்து டீச்சர்களோடு பாப்தாதா சந்திக்கிறாங்க. டீச்சர்களுடைய விசேஷ காரியமே தந்தையினுடைய நினைவு மற்றும் சேவை தான். அப்படி அனைத்து டீச்சர்களும் தைரியமாக நன்றாக காண்பித்தீங்க. உழைப்பும் நன்கு செஞ்சிட்ருக்கீங்க. மேலும் உழைப்பினுடைய பலனும் நாளாக நாளாக கைகூடுவதாக இருக்கும். மத்திய பிரதேசத்துக்கு பூத்து குலுங்கும் வரதானம் இருக்குது. ஏன்னா ஒரு வழி மற்றும் ஒரே சீரான நிலையில் இருந்துக்கிட்டு ஒரே காரியத்தில் ஈடுபட்டிருக்கும் ஆத்மாக்கள் அவங்களே எப்பொழுதும் முகம் மலர்ந்து இருக்கிறாங்க. மேலும் பூமியையும் பலன் அளிப்பதாக ஆக்குறாங்க. இன்றைய நாட்களின் அறிவியல் மூலமாக இந்த நேரம் விதை விதைக்கிறாங்க. பின்பு குறைந்த நேரத்தில் பலன் பெறுறாங்க. முன்பை விட அதிவேகம் இருக்குது. விதை விதைத்தாங்க, பலன் கிடைச்சது. அதே மாதிரி தன்னுடைய அமைதியின் பலம் மூலம் சுலபமாக மற்றும் அதிவேகத்தில் பிரத்யட்சத்தாவை அதையும் பார்ப்பாங்க. உயரை தாண்டி செல்றவங்க தான் இல்லையா? பாறையை உடைக்கிறவங்க அல்ல. எப்படி பொறுப்பில் இருக்கும் ஆத்மாக்கள் இருக்கிறாங்களோ அதே மாதிரி வாயுமண்டலமும் உருவாகுது. அவங்களே சகயோகியாக இருக்கிறாங்க அப்படின்னா வரக்கூடிய ஆத்மாக்களையும் சகயோகி ஆக்கிடுறாங்க. அவங்களே குழப்பத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா வரக்கூடிய ஆத்மாக்கள் கூட அதே எண்ண அலைகளைத்தான் பரப்புகிறாங்க. அப்படி பொறுப்பில் இருக்கும் ஆத்மாக்கள் எப்பொழுதும் தடையற்றவராக ஒரு தந்தையின் அன்பிலேயே மூழ்கி இருக்கக்கூடிய நிலையில் இருக்கணும். நல்லது. வரதானம். வீணானது மற்றும் தொந்தரவு செய்யும் வார்த்தையிலிருந்து விடுபட்டு டபுள் லைட் அவ்யக்த பரிஸ்தா ஆகுக. வீணானது மற்றும் தொந்தரவு செய்யும் வார்த்தையிலிருந்து விடுபட்டு டபுள் லைட் அவ்யக்த பரிஸ்தா ஆகுக. பாபா சொல்கிறாங்க, டபுள் லைட் அவ்யக்த பரிஸ்தாவாக ஆகணும் அப்படின்னா வீணான மற்றும் தொந்தரவு செய்யக்கூடிய வார்த்தையிலேருந்து நீங்கள் விடுபட்டு இருக்கணும் அப்படின்னு.
அவ்யக்த பரிஸ்தா ஆகணும் அப்படின்னா வீணான வார்த்தை எது யாருக்குமே பிடிப்பதில்லையோ அதை நிரந்தரமாக முடிவு கட்டுங்க. விஷயம் 2 வார்த்தைகளுடையதாக இருக்கும். ஆனால் அதை பெரிதுபடுத்தி பேசிக்கொண்டே இருப்பது என்ற இதுவும் வீணானது தான். எந்த காரியம் 4 வார்த்தைகளில் முடியுமோ அதற்கு 12 15 வார்த்தைகள் சொல்லாதீங்க. குறைவாக பேசுங்க, மெதுவாக பேசுங்க. இந்த ஸ்லோகனை கழுத்தில் டாலராக போட்டுக்குங்கிறாங்க பாபா. வீணானவை மற்றும் தொந்தரவு செய்யும் வார்த்தையிலிருந்து விடுபட்டவங்களாக ஆனீங்க அப்படின்னா அவ்யக்த பரிஸ்தா ஆகிறதுல மிகுந்த உதவி கிடைக்கும் உங்களுக்குங்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: யார் தன்னை பரமாத்மா அன்புக்கு பலி ஆக்குறாங்களோ அவங்களுக்கு வெற்றினுடைய மாலை கழுத்தின் மாலையாக ஆயிடுது. யார் தன்னை பரமாத்மா அன்புக்கு பலி ஆக்குறாரோ அவருக்கு வெற்றியை கழுத்தின் மாலையாக ஆயிடுதுன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.